அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் பார்க்க போவது சித்தர்கள் கூறிய வசிய மூலிகைகளில் ஒன்றான மிளகு சாரணை வசிய மூலிகையினை கொண்டு விரும்பிய பெண்ணை வசியம் செய்வது எப்படி என்பதை பற்றி பார்க்க போகிறோம். இந்த வசிய தாந்திரிக முறையினை திருமணம் செய்து கொள்ள விரும்பும் பெண்களுக்கு மட்டுமே பயன்படுத்த வேண்டும். தவறான வழிகளுக்கு பயன்படுத்தக்கூடாது. மீறி பயன்படுத்தினால் சித்தர்களின் சாபத்திற்கு ஆளாக நேரிடும். மிளகு சாரணை மூலிகையினை கொண்டு வசியம் செய்யும் முறையினை பற்றி கூறும் சித்தர் பாடலை காண்போம். போமடா மூலி ஒன்று சொல்ல கேளு, பொங்கமுடன் மிளகு சாரணையின் மூலம் ஆமடா வெள்ளியிலே காப்பு கட்டி அடைவாக பொங்கலிட்டு பலி கொடுத்து தாமடா சக்தியிலே தான் அடைத்து தயவாக அணிந்திடவே பலனைப்பாரு வாமடா பெண்கள் எல்லாம் வசியமாவார்கள், வந்த பெண்கள் தான் தியங்கி மயங்குவாரே. மிளகு சாரணை மூலிகையினை கொண்டு பெண் வசியம் செய்யும் முறையினை பற்றி கூறும் சித்தர் பாடலை பார்த்தோம். இந்த பாடலின் மூலம் கூறும் வசிய தாந்திரிக முறை என்னவென்றால், ஒரு மிளகு சாரணை செடிக்கு வெள்ளிக்கிழமை நாளன்று சுக்கிர ஓரையில் காப்பு கட்டி பொங்கல் வைத்து படையலிட்டு எலுமிச்சம்பழத்தை கொண்டு சைவ பலி கொடுத்து மூலிகை சாபநிவர்த்தி மந்திரத்தை சொல்லி சாபம் நீக்கி அந்த மிளகு சாரணை மூலிகையினை ஆணிவேர் அறாமல் பிடுங்க வேண்டும். மூலிகை சாபநிவர்த்தி மந்திரத்தினை பற்றி முந்தைய பதிவில் பதிவிட்டுள்ளேன். அதை பார்த்து மூலிகை சாபநிவர்த்தி செய்யும் முறையினை தெரிந்து கொள்ளுங்கள். சாபநிவர்த்தி செய்து பிடுங்கிய மிளகு சாரணை செடியிலிருந்து வேரை மட்டும் இரும்பு நகம் படாமல் துண்டித்து எடுத்துக்கொள்ள வேண்டும். அதன் பிறகு அந்த வேரினை இளநீரால் சுத்தம் செய்து மஞ்சள் குங்குமம் வைத்து தாயத்தில் அடைத்து விரும்பிய பெண்ணை மனதில் நினைத்து கொண்டு ஓம் ஐயும் கிளியும் வசி வசி என்ற மந்திரத்தை 1008 முறை உருவேற்றி கட்டிக்கொண்டால் 7 நாட்களுக்குள் நீங்கள் விரும்பிய பெண் வசியமாவாள். நன்றி, வணக்கம்.